உங்களுக்கான கல்லறையே கட்டியிருக்கீங்க.
எனக்கு ஒரு கல்லறையே 40 வயசுலேயே கட்டிட்டேன். என் மகளுக்கோ மகனுக்கோ எனக்கு ஒரு கல்லறை செலவுக்கு என் கல்லறை எப்படி கட்ட வேண்டும், எப்படி இருக்கணும்னு அவங்களுக்கு எப்படி நான் சொல்லுவேன்?
இப்படி ஒரு புன்னகை ஏதோ என்ன சொன்னாங்க?
இல்லை இல்லை, இது வந்து சிட்டிசன்.
இப்போ அஜித் அவர்களோட நிறைய படங்கள், அவர் எப்படிப்பட்ட மனிதர்?
ஒரு 6-7 படம் நடித்தேன். அவர் ரொம்ப பிராங்கா இருப்பார் சார். ஆனால்
நீங்க அஜித் அவர்களை சொன்னீங்க,
நீங்க இதெல்லாம் போஸ்.
Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
கோவிலுக்கு போனா கிடைக்கிற மன அமைதி கிரியா விபூதி சோப்ல குளிச்சாலே கிடைக்கும். கிரியா விபூதி சோப் வீட்டையே கோயிலாக்கிடும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
டாக்டர் சாலை ஜெயகல்பனாவின் சித்த முத்திரை உலகளாவிய ஆராய்ச்சி மையம்.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
Walking library of cinema. அது ஆக்டிங்காக இருக்கட்டும், டைரக்ஷனாக இருக்கட்டும், மூவிஸாக இருக்கட்டும்.
12 வயசு பையன் காப்பி கொண்டு வந்து கொடுத்தாப்புல. யாருன்னு கேட்டேன், என் மகன் சொன்னார். 30-35 வயசு மாதிரி தெரியும். எப்படி ஒரு 15 வயசு ஏமாத்திட்டாரு பிரசாந்த்.
நீங்க ஒரு 25 வயசு ஏமாத்துறீங்க.
ரொம்ப அட்வைஸ் பண்ணாரு. டேய் நீ ரொம்ப கேட்டா பொண்ணுங்கள் எல்லாம் வருவாங்க, ஜாக்கிரதையா இரு.
ஜாக்கிரதையா இருந்தீங்களா?
அவரை
மேல கவுண்டமணி சார், கீழே செந்தில் சார்.
செந்தில்னா அமைதியா இருப்பாரு, வேட்டியை தூக்கி கட்டிக்கிட்டு. நானும் கவுண்டமணி நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றா விட்டடிச்சுக்கிட்டே இருப்பார்.
இப்போ இளையராஜா நேர்ல பழகுறதுக்கு வந்து கொஞ்சம் கடினமா
ரொம்ப. அவர் சொன்னாரு, என்னுடைய பணத்தை வந்து கலைஞர் தான் தூக்கி போடுவார்னாரு. இவர் 34, கலைஞர் 24. என்னங்க உங்களோட 10 வயசு மூத்தவர். அதே மாதிரி அவர் என் வீடு கட்டினோன்னு சொன்னார், நீ ஒரு நாள் கூட அங்கே தூங்க மாட்டேனார்.
அப்படிதான் நடந்தது.
இதுக்காகவே போய் நான் ஒய்ஃபோட போய் ஒரு நாள் தூங்கினேன். கடைசி வரைக்கும் நான் வாழவே இல்லை அந்த வீட்டில்.
ஜிடி ஹாலிடேஸ் வழங்கும் Rajesh Sir 75 இணைந்து வழங்குபவர்கள் டாக்டர் சாலை ஜெயகல்பனாவின் சித்த முத்திரை உலகளாவிய ஆராய்ச்சி மையம். Aachi gulab jamun mix, Krea Viboothi 2 in 1 soap.
உங்க மேல ரொம்ப அன்பு வச்சிருக்க பலர் வந்து அவங்களால இன்னைக்கு இங்க இருக்க முடியல, ஆனா எங்க வாழ்த்து கண்டிப்பா இருந்தாகணும்னு சொல்லி அவங்க வாழ்த்துக்களை வீடியோவா அனுப்பியிருக்காங்க. அதை நம்ம பார்ப்போம்.
சரி.
ஹலோ Rajesh சார், எப்படி இருக்கீங்க? I'm sure you're rocking. 75th birthday, it's a great feeling. உங்களை பற்றி நிறைய விஷயம் நிறைய பேருக்கு தெரியும். பட் your என்னை பொறுத்த வரைக்கும் you're the living walking library of cinema. அது ஆக்டிங்காக இருக்கட்டும், டைரக்ஷனாக இருக்கட்டும், மூவிஸாக இருக்கட்டும், எல்லா படமுமே ரைட் ஃப்ரம் இங்கிலீஷ் மூவிஸ் 1912லேருந்து இன்னைக்கு வரைக்கும் ப்ரெசன்ட் மூவிஸ் வரைக்கும் எப்படி நடிக்கணும், இவர் எப்படி நடித்தார், இந்த படம் எப்படி எடுத்தாங்க, அது எந்த மொழியாக இருந்தாலும், not only English, Tamil, Hindi. And உங்கள்கிட்ட நான் எப்போ பேசினாலும் you're always been like okay, knowledge bank. And ஸ்க்ரீன் ப்ளே எப்படி இருக்கணும், கரெக்ட் ஸ்க்ரீன் ப்ளே என்ன, இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள். So I always look up on you as a library of Alexandria. So once again, you always given so much to the industry. Thank you so much for all the lovely movies and great films they have done. You have a huge legacy of history and we all love you and wishing once again a fantastic, happy 75th birthday.
ஐயோ அப்பா, நான் சின்ன பையன், நான் 12 வயசில் பார்த்தேன்.
சொல்லுங்க சார், பிரசாந்த் அவர்களுடைய வாழ்த்து வந்து உங்களுக்கு என்ன உணர்வை தருது?
ஆமாம், பிரசாந்த் ஒரு அழகான பையன். அப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் போயிட்டு வரும்போது ட்ரெயினில் வந்தோம். நானும் இப்போ தியாகராஜனும். அவர் இப்போ அவர் கார் வரல, நான் தான் கார் இருக்குது, ஆனால் கார் வரல. நான் தான் சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து கொண்டு வந்து விட்டேன். அப்போ தான் வந்து ஒரு 12 வயசு பையன் காப்பி கொண்டு வந்து கொடுத்தாப்புல. யாருன்னு கேட்டேன், என் மகன்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் அவர் இந்த வயசு வைகாசி பிறந்தாச்சுலாம் நடித்தார். நல்ல பையன், கிறிஸ்டின் காலேஜ் ஸ்கூலில் படித்தவர். இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி நிறையா இருக்குது, நிறையா இருக்குது. ஆறு வேறு அழகன், ஒரு மாதிரி நல்ல அழகான ஃபேஸு, நல்ல உடம்பு வச்சுருக்காரு. சின்ன சின்ன ஸ்கில்லெல்லாம் அவர் பண்ணுவார். ஒரு சாதாரணமான ஒரு நியான்சஸ் எல்லாம் அவர்கிட்ட நிறைய இருக்கும். அதெல்லாம் நிறைய படங்களில் பண்ணார். ஓ, நல்ல பையன், நல்ல பையன். அவர் தியாகராஜன் வந்து எனக்கு 1980 81 அவர் என்ன குட்டி சிவாஜிம்பார் தியாகராஜன். அதனால் பையன் ரொம்ப அழகான, இன்னும் அவர் அந்த அழகு குறையவே இல்லை. ஏறக்குறைய 50 வரும்ல, 50 வயசு இருக்கும்.
ஆமா, 50 வயசை தாண்டிட்டாரு.
50 வயசுலேயும் ரொம்ப அழகாக இருக்காப்புல, சின்ன பையன் மாதிரி 30 35 வயசு மாதிரி தெரியுது. எப்படி ஒரு 15 வயசு ஏமாத்திட்டார் பிரசாந்த்.
நீங்க ஒரு 25 வயசு ஏமாத்துறீங்க எங்களை.
ஐயோ, அவர் நல்ல கலரு, நல்ல உயரம், நல்ல அழகு. அவர் அப்பா சொன்ன மாதிரி கேட்குறாரு. அப்பா சொல் பேச்சும் அம்மா சொல் பேச்சும் எவன் கேட்குறானோ அவர் ரொம்ப நல்லா இருப்பான்.
இப்போ உங்களை பல பேர் கணிச்சாங்கல்ல சார், இது மாதிரி நீங்க வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் மாதிரி இருக்கீங்க, பின்னாடி நடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி. நீங்க அப்ப 12 வயசுல அவரை பார்க்கும்போது உங்களுக்கு தோணுச்சா பிரசாந்த் அவர்களை?
நான் எனக்கு ஆசை இருந்துச்சு. மனோகரன் என் கூட ஒருத்தன் படித்தான் இதில் சின்னமனூருங்கிற ஊரில். அவன் தான் சொன்னான், இந்த மாதிரி 10th standard படிக்கும்போது சரஸ்வதி சபதம் மாதிரி ஆக்ட் பண்ணி காமிச்சேன். இது நெஞ்சு இருக்கும் வரையெல்லாம், டேய் நீ போடா மெட்ராஸுக்கு, கணேசன் ஓடிட்டு வாண்டா அப்படின்னு சொன்னாப்புல, மிகைப்படுத்தி அந்த அளவுக்கு என்னை பாராட்டினாப்புல.
ஆ
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆசை தான் பட்டேன் நான் பார்க்கணும்னு.
ஆ அப்படி நீங்க ஆசைப்பட்ட மாதிரி பிரசாந்தை பார்க்கும்போது நீங்க கணிச்சிங்களா அவர் ஹீரோ?
பட் இல்லை, பிரசாந்த் பார்க்கும்போது நான் கணிக்கலை.
ஆ, இப்போ அவருடைய தந்தை வந்து ஒரு முக்கியமான இயக்குனராகவும் இருக்காரு.
பிரசாந்த் பார்க்கும்போது நான் கணிக்கலை. அவர் வந்து ஒரு தொழிலதிபர் மாதிரி எனக்கு பழக்கமானார்.
அவரை
நிறையா இது டின்னர்லாம் கொடுப்பார் பெரிய பெரிய இசை மேதைகளுக்கெல்லாம். அப்போ தான் நான் பழக்கம் எனக்கு. அவர் சினிமாவில் நடித்தவொன்னே எனக்கு கொஞ்சம் நேச நகைச்சுவையாக இருந்துச்சு. இவர் ஏன் சினிமாவில் நடிக்கிறாரு?
ஓ, சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு பழக்கமானார்.
முன்னாலேயே பழக்கம் எனக்கு பழக்கம். தியாகராஜன் வந்து அவர் ஏதோ தொழிலதிபர், VIP அப்படி தான் தெரியும். அவர் வந்து நடிப்பாருன்னு தெரியாது. அவர் நடிக்க ஆரம்பிச்சோன்னே எனக்கே கொஞ்சம் சிரிப்பாக இருந்துச்சு, ஏன்டா அப்படி நடிக்கிறாரு இவர் அப்படின்னு. ஆனால் பையன் வந்து முத படத்தில் நடித்தோன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், ரொம்ப அழகான பையன் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு தொழில் சம்மந்தம் இல்லாத செய்யும்போது சிரிப்பு தானே வரும். இப்போ நானே ரியல் எஸ்டேட் பண்ணும்போதோ ஹோட்டல் வைக்கும்போதோ மற்றவங்க சிரிச்சிருப்பாங்கல்ல. அதே மாதிரி நான் ஸ்கூல் டீச்சர் வந்துட்டு நடிகர் ஆனவுடனே சிரிச்சிருப்பாங்கல்ல. அந்த மாதிரி தான் ஒரே துறையில் வந்தால் அப்ரிசியேஷன் இருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை.
தியாகராஜன் அவர்களும் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஒரு ஸ்டைலிஷான, இத்தனை வயசு ஆனாலும் அவருடைய ட்ரெஸ்ஸிங் இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டைலிஷாக இருக்கும்.
ம் ம்
இப்போ நீங்களும் எங்களுக்கு பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருக்கீங்க.
ம்.
இப்போ இந்த லுக்கை மெயின்டைன் பண்ணுறதுல உங்களுடைய ஆர்வம் பற்றி சொல்லுங்கள்.
அது இது வந்து வந்து முதல்ல வந்து ஃபஸ்ட்டு முடியை லவ் பண்ணணும். நான் ரொம்ப லவ் பண்ணுவேன் முடியை. இந்த செல்கள் வந்து ஒவ்வொன்றும் நீங்கள் என்னென்ன விரும்புகிறீங்களோ அது அது வேலையை செய்யும். நான் இளமையாகவே இருக்கணும், நான் வயதாகிடக்கூடாது, முடி கொட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் உங்களை நேசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் தண்ணி அடிக்க மாட்டீங்க, சிகரெட் குடிக்க மாட்டீங்க, நல்லா தூங்குவீங்க, அது காலையில் எழுந்து சீக்கிரம் எந்திரிப்பீங்க, உடற்பயிற்சி பண்ணுவீங்க. இவைகள் எல்லாமே உங்களுக்கு மொத்தமாக சேரும்போது அது வந்து உங்களை இளமையாக வச்சுருக்கும். அப்புறம் பேச்சு, இது தொண்டை கெட்டு போகிற அளவுக்கெல்லாம் நான் ஐஸ்கிரீம் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன். அது மாதிரி இருக்கும்போது உடம்பு நல்லாயிருக்கும். இன்னொன்று எல்லாத்துக்கும் மேலே நம்மளுடைய ஜாதக கட்டம் வேலை செய்யுது. 60 வயதுக்கு மேல் நோயின் நொடிகள் நீங்கி இளம் சிங்கமாக பவனி வருவாய். ஏன்னா அவ்வளோ அப்படி இல்லை, இவர் சொன்னார் பால்ராஜன் ஜோசியர்.
சரியாக தான் சொல்லி, ஜோதிடத்தை நம்பாதவங்களும் இதை ஒத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், 60 வயதுக்கு மேல் நோயின் நொடிகள் நீங்கி இளம் சிங்கமாக பவனி வருவாய் அப்படின்னாரு.
இளம் சிங்கம் போல.
அது மாதிரி நான் 60 வயசுக்கு மேலே நோய் நொடிகள் தானே வரும், அது எப்படி போகும் அப்படின்னு கேட்டேன்னா அது மாதிரி ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. நான் அடிக்கடி பேசுவோம் நாங்கள் ரெண்டு பேரும். வயசு குறைவாக இருந்தாலும் நல்லா பேசுவார், சிரிப்பாப்புல நல்ல சிரிப்பு இருக்கும் பிரசாந்துக்கிட்ட.
உண்மை உண்மை.
எம்ஜிஆர் மாதிரி ஒரு சிரிக்கிறது நல்லா அருமையான சிரிப்பு ஒன்று இருக்கும். ஆமாம், ரொம்ப அழகன், அதுல எல்லாம் சந்தேகம் இல்லை.
நல்லது சார்.
பொண்ணுகள்லாம் சிவாஜி ரொம்ப அட்வைஸ் பண்ணார், டேய் நீ ரொம்ப அழகாக இருக்கேன்னா பொண்ணுங்களெல்லாம் வருவாங்க, ஜாக்கிரதையாரு, நிறையா பொம்பளைங்க விரும்புவாங்க, நீ ஜாக்கிரதையா இரு.
ஜாக்கிரதையா இருந்தீங்களா? ஜாக்கிரதையா இருந்தீங்களான்னு கேட்டு.
இல்லை, அவரை இவர்
ஓ பிரசாந்த்,
பிரசாந்தை பார்த்துட்டு சிவாஜி என்ன, நீ ரொம்ப அழகாக இருக்க, பையன் ரொம்ப அழகாக இருக்கான்டா, பொம்பளைக்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, எல்லாம் லேடிஸ்ட ஜாக்கிரதையா இருந்தா.
சரிங்க சார்.
கமல் சார் மாதிரி தன்னுடைய தொழிலுக்கு ஒரு தியாகராஜன் சாரும் சரி இவரும் சரி நல்ல ஆங்கில படங்கள் பார்ப்பது, உடம்ப நல்லா வச்சுக்கிறது, தொழிலில் வந்து ஒரு 100% கான்சன்ட்ரேஷன் இருக்கும் எப்போவுமே. அதில் தந்தை அவருக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு, அவருடைய இது பாதுகாப்பு. தியாகராஜன் சாரும் உலகம் பூரா சுற்றி இவ்வளோ பாஸ்போர்ட் வச்சுருந்தார். ஒரு நாள் பார்த்தேன், இவ்வளோ பாஸ்போர்ட் ஒரு இதுலேயே அள்ளலாம், ஒரு பையில பூரா நிறச்சி எடுக்கலாம் அந்த அளவுக்கு அவர்.
ஆ, அத்தனை ஃபில் ஆயிருக்கு, அத்தனை பயணங்கள்.
அந்த அளவுக்கு நல்லா. முந்தியெல்லாம் தனித்தனி பாஸ்போர்ட் மாதிரி தானே வரும், இப்போ தான் ஒன்றா சேர்த்து பின் பண்ணுறாங்க.
ம்.
முந்தியெல்லாம் தனித்தனி பாஸ்போர்ட்டாக ரெனிவல் பண்ணணும் இப்போயெல்லாம். அது மாதிரி நல்லா நல்லா உலகம்லாம் சுற்றினவர், நல்ல நாலெட்ஜு, நல்லா அவர் இதில் டான் பாஸ்கோவில் எங்கேயோ படித்தார், நம்ம இதில் நார்த் மெட்ராஸ் டான் பாஸ்கோவில். அதனால் நல்லா ஆங்கில புலமையெல்லாம் நல்லா உண்டு. அவர் நிறைய அந்த தெலுங்கு இதெல்லாம் நிறையா ஊர்கள்லாம் போனதுனால அவருக்கு வடநாடு ஹிந்தி இதெல்லாம் ஓரளவு 4-5 லாங்குவேஜ் தெரியும். ஆமாம்,
அருமை சார், இத்தனை விஷயங்களை ஞாபகம் வச்சு சொல்றீங்க.
<laughs> எல்லாம்
அதாவது நாங்க வீடியோ போட்டோம் இல்லையா, அதுல கூட கூகுள்னு குறிப்பிட்டிருந்தாங்க.
ம் ம்
இப்போ அது அடுத்த கட்டத்தையும் தாண்டி சாட் ஜிபிடி மாதிரி நாங்க ஒன்று சொன்னா நீங்க உடனடியா 10-20 தகவல்களை வந்து கொடுக்குறீங்க.
GT Holidays வழங்கும் Rajesh Sir 75 இணைந்து வழங்குபவர்கள் டாக்டர் சாலை ஜெயகல்பனாவின் சித்த முத்திரை உலகளாவிய ஆராய்ச்சி மையம், ஆச்சி கொழுக்கட்டை மாவு, Krea Viboothi 2 in 1 soap.
புகைப்படங்கள் அப்படின்றது காலத்துடைய ஒரு காலத்தை ஃப்ரீஸ் பண்ண ஒரு விஷயமா இருக்கு. அதை கொஞ்சம் சில நினைவுகளை திரும்ப பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம்.
ஆ பண்ணுவோம் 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 பார்ப்போம்.
ஃபோட்டோகிராஃப்ஸ்,
ம் இது மார்க்ஸ்.
கால் மார்க்ஸ்.
இது வந்து எங்கள் தாத்தா, என் அப்பாவுடைய அப்பா கம்யூனிஸ்ட் அனுதாபி. அவர் சின்ன பிள்ளையா நான் இருக்கும்போது 7 வயசு 8 வயசுலேயே லெனின் ஸ்டாலின் எல்லாம் சொல்லிட்டார். சொல்லி கொடுப்பாரு, ரஷ்யா மாதிரி வரணும், நம்ம வறுமையெல்லாம் போகணும்பாரு. அவர் அப்படியே சொல்லி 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 நான் லெனின் பாடியை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். மார்க்சியமெல்லாம் எங்கள் ஸ்கூலில், கெலட்டை ஸ்கூலில் மார்க்சியம் நிறைய பேசுவாங்க. நானும் அப்படியே பேசின உடனே என்னடா எல்லாரும் மீட்டிங்கில் பேசும்போது திராவிட கழகமாக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், எல்லாரும் விட கம்யூனிஸ்டுகள் பிரமாதமாக பேசுகிறாங்களே, தா பாண்டியன், ஜெயகாந்தன், பாலதண்டாயுதம், இந்த மாதிரி மோகன்குமார் மங்கலம், எப்படி என்ன காரணம்னு கேட்டேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார், லைப்ரரியன், அவர் தன்ராஜன் பேர், காமாட்சிபுரம் சின்னமனூர் பக்கம். அவர் சொன்னார், யோ கம்யூனிசம் தான் அறிவின் ஊற்றுக்கண், முதல்ல அதை மூலத்தை போய் படியா, அப்போ தான் ஏன் ஈஸியாக இருக்கும், எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ருவையா நீ அப்படின்னோடனே சரின்னு சொல்லி கம்யூனிசம் படிக்கணும்னு சொல்லி 4 வருஷம் படித்தேன். 4 வருஷம் படிக்கும்போது தான் லேசாக புரிய ஆரம்பிச்சது அப்படின்னோடனே அப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் எடுப்பேன்.
இப்போ அவ்வளவு பற்றோடையும் ஆர்வத்தோடையும் இருந்தீங்க, இப்போ அதுலேருந்து தூரமாக வந்துட்டீங்க.
அப்போ அந்த மாதிரி இருந்ததுனால நான் லண்டன் போனேன்ல 88ல் போன உடனே ஹைகேட்டில் போய் கார்ல் மார்க்ஸு கல்லறைக்கு முன்னால் போய் இந்த ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி வந்த உடனே அடுத்த வருஷமே எனக்கு கல்லறை கட்டிட்டேன். எனக்கு கல்லறை கட்டி இப்போ 35 வருஷம் ஆச்சு.
ஓ, உங்களுக்கான கலரையே கட்டியிருக்கீங்க.
எனக்கு ஒரு கல்லறையே 40 வயசுலேயே கட்டிட்டேன். இதே மாதிரி இதை பார்த்துட்டு வந்து, ஆமாம் பார்த்துட்டு வந்து இது மாதிரி சிலையெல்லாம் இல்லை, ஓரளவு சிலை மாதிரி வச்சு, ஆமாம் முதல்ல மார்பிளில் கட்டியிருந்தேன்.
எதனால சார்? இதே மாதிரி கட்டியிருக்கீங்க.
அது 25-30 வருஷம் கழிச்சு இடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ கிரைனைட்டில் போட்டிருக்கேன், நல்லா ஸ்ட்ராங்காக.
சினிமால இறந்துட்ட மாதிரி நடிச்சாவே திரும்ப சிரிக்க வச்சு போட்டோ எடுக்கிற ஒரு பழக்கம் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க உங்களுக்கான
நான் வந்து இது யார்கிட்டருந்து கற்றுக்கிட்டேன்னா KP Viswanathan அவர் தான் தன்னுடைய கல்லறையை கட்டிட்டார். கல்லறை கட்டி 27 வருஷம் கழிச்சு இறந்தார். கல்லறை கட்டி ரொம்ப நாள் வாழ்ந்தார்.
அப்ப அதனால சீக்கிரம்.
அதனால வந்து தனக்கு எவன் கல்லறை கட்டுக்கிறானோ அவன் 100 ஆண்டுகள் வாழுவான்னு சீன பழமொழி ஒன்று உண்டு, சீனத்தில் சொல்லுவாங்க.
ஓ,
அது மாதிரி நான் அதை பற்றி கவலை பண்ணல. ஏன்னா எனக்கு மகளுக்கோ மகனுக்கோ எனக்கு உடைய கல்லறை செலவுக்கு என் கல்லறை எப்படி கட்ட வேண்டும், எப்படி இருக்கணும்னு அவங்களுக்கு எப்படி நான் சொல்லுவேன். இப்பயே நான் வசனத்தையெல்லாம் எழுதி போட்டேன், பைபிள் வசனம் அது இது எல்லாத்தையும் எழுதி போட்டு கல்லறையெல்லாம் கட்டி நானே பார்க்குறேன் என் கல்லறையை. ஒரு ஹாலிவுட் நடிகை அப்படித்தான் ஒரு செத்து போய் திருப்பி அமெரிக்காவுக்கு வந்து 15-16 வயசில் செத்து போன தன்னுடைய முதல் பிறவியினுடைய கல்லறைக்கு போய் அவளை எரிச்சிருப்பாங்க.
ஆச்சரியமான விஷயம்.
அந்த கல்லறையை எரித்து அந்த ஜாடியில் சாம்பல் வச்சு அந்த சாம்பலை எடுத்துகிட்டு வந்துட்டான், தன்னுடைய முற்பிறவி சாம்பலை. ஆமாம், அது வந்து ஹாலிவுட்டில் ஒரு பெரிய ப்ரெஸ் ரிப்போர்ட்டெல்லாம் வச்சு வெரிஃபை பண்ணி எல்லா டெஸ்ட்டும் எடுத்து தான் கன்ஃபார்ம் பண்ணுறா போன பிறவி அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து நடிகனுக்கு சாவை பார்க்குற வாய்ப்பு, எனக்கு கல்லறையை பார்க்குற வாய்ப்பு. அந்த மாதிரி நான் வேணும்னு வந்தால் மார்ஸ் மாதிரி கட்டணும்னா என் மகன் கட்டுவானோ, மகளுக்கு டைம் இருக்குமா தெரியாது. அதனால் நானே எனக்கு நானே கட்டிக்கிட்டேன்.
ஆச்சரியமான விஷயம்.
ஆமாம்,
அடுத்த போட்டோ.
இது வந்து சிட்டிசன் படத்தில்.
ஆமா, இப்போ அஜித் அவர்களோட நிறைய படங்கள் நடிச்சிருக்கு.
அதில் ஒரு 6-7 படம் நடித்தேன்.
ஆமா, அவர் எப்படிப்பட்ட மனிதர்?
6-7 படம் நடித்தேன் அஜித். அவர் ரொம்ப ஃப்ராங்காக இருப்பார் சார், ரொம்ப டீசெண்டான ஒரு மனிதர்.
உங்களோட
ஆனால் சமீப காலத்தில் அதிகமாக பேசுகிறதுல யாரோடையும் தொடர்பு வச்சில்லை, என்னன்னு தெரியல. ஏறக்குறைய நான் நல்லாவே பேசியே எப்படி ஒரு 15 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
அவர் ஏன் வெளி உலகத்தோட பெரிய தொடர்பு அந்த நடிக்கிற காலகட்டத்தில்
நடிக்கிற காலகட்டத்தில் ரொம்ப நல்ல டைப்பு, நல்ல இருப்பார், அன்பாக இருப்பார், ஃப்ராங்காக இருப்பார், வெளிப்படையாக பேசுவார். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ நான் இப்போ சமீபத்தில் ஒன்றும் மீட் பண்ணல. 10-15 வருஷத்துக்கு முன்னாலேயே அவர் அதை விட்டுட்டார், என்னன்னு தெரில. யார்கிட்டையும் அதிகமாக டச் வச்சுக்கல, வீட்டுக்கே யாரும் போனதில்லை, என்னன்னு தெரியல. அவர் தனியாக தான் இருக்கார். நல்லா மோட்டர் சைக்கிள் ஓட்டுவார், ஸ்டீவ் மேக்வின் மாதிரி.
ஓகே.
ஸ்டீவ் மேக்வின் ரொம்ப, ஸ்டீவ் மேக்வின் ஒரு பெரிய நடிகர், கிரேட் எஸ்கேப்பில் மோட்டர் சைக்கிள் ஓட்டுவார்.
அவர் யார் சார்? அவரை பத்தி. ஆ
அவர் மாதிரி இவர் மோட்டர் சைக்கிள் ஓட்டுவார். அழகன்.
ஆ
நான் வந்து ராபர்ட் ரெட்ஃபோர்டுன்னு ஒரு, ராபர்ட் டெய்லர்னு ஒரு நடிகர், அவரும் விக்டர் மெச்சூர்னு ஒரு நடிகர், ரெண்டு பேருடைய முகத்தையும் மிக்ஸ் பண்ணி பிணைஞ்சிங்கன்னா அது அஜித்தா வருவாப்புல. நல்ல அழகன் ரொம்ப. நான் ஜெமினி கணேசன், எம்ஜிஆர் இந்த மாதிரி வரிசையில் வச்சுருப்பேன்.
இது ரொம்ப முக்கியமான புகைப்படம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் என் கல்யாணத்துக்கு வந்தது.
இமயம் சிகரம்.
அச்சமலை அச்சமலை புக் பண்ண நேரம் அது. ஆமாம், இதுக்கப்புறம் தான் புக் பண்ணிட்டாங்க.
ஓ, இதுக்கப்புறம் தான் நடிக்கிறீங்க.
அதுக்கப்புறம் தான் ஷூட்டிங் போனோம். இது நவம்பர் 9, ஷூட்டிங் பண்ணது ஜனவரி 2.
இப்போ நீங்கள் உலக சினிமாவெல்லாம் பார்த்து தமிழ் சினிமாவை கிரிட்டிக்கலாக அணுகுவீங்களா?
இல்லை, கிரிட்டிக்கலாக அணுகுவே வெளியே சொல்லக்கூடாது.
இவங்க படங்களை வந்து
விமர்சனத்தில் 5 விமர்சனம் ஏற்கனவே சொல்லியிருக்கல, அதெல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம ஏதாவது நம்ம பண்ணிட்டு சாதனை பண்ணிட்டு சொல்லலாம். நான் ஒரு சாதனையும் பண்ணலை, சும்மா ஒன்லி படத்தை பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுறது கட்டிய வீட்டுக்கு நொட்ட சொல் சொல்கிற மாதிரி ஆகிடும். ஆனால் நான் வந்து அந்த ஹாலிவுட்டில் நான் பார்த்த ஸ்டாண்டர்டு வந்து இந்தியாவில் இல்லை, ஆரம்ப காலத்துலேருந்தே இல்லை.
ம்.
அது என்னன்னு தெரியல, அவங்களுக்கு மட்டும் அப்படி ஒரு கலை.
அடுத்த புகைப்படம்.
நீங்க அஜித் அவர்களை சொன்னீங்க, இதுல நீங்க
ஆமாம் ஆமாம், நான் சும்மா இதெல்லாம் போஸு. ஆமாம், இது கண்ணோடு கண்ணுன்னு ஒரு படம், அதில் வந்து கொட்டாரக்கரா படம்.
சரிங்க,
அந்த படத்தில் ஊட்டியில் எடுத்தது.
ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கீங்க.
ஆமாம், ரொம்ப அது வயசு என்ன, 31 வயசு.
அப்ப உடையில எல்லாம் கவனம் செலுத்துவீங்களா?
அப்போ உடையில் வந்து சாதாரணமாகவே நல்ல ட்ரெஸ் பண்ணுவேன். அப்புறம் காஸ்டியூம்ஸ் எல்லாம் நான் செலக்ட் பண்ணுறதே இல்லை, அவங்க கொடுக்குறத போட்டுக்குவேன்.
ஆ,
எப்போவுமே அங்கெல்லாம் நான் போய் முரண்பாடு கொள்ளவே மாட்டேன். நீ காசு கொடுக்குறியா கொடுத்துரு, எந்த ட்ரெஸ் கொடுக்குறியா கொடு அப்படின்னு சொல்லி சாப்பாடு மட்டும் நான் கொஞ்சம் செலக்ட் பண்ணிக்குவேன். இது வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து இந்த சிலோனுக்கு பிரபாகரனுக்காக ஒரு நிதி திரட்டினாங்க. அந்த நிதி திரட்டுற விழாவில் நாங்கள் 3 பேர் சந்தித்தோம். ஆமாம், கலை விழா மாதிரி இதில் பெரியார் திடலில் இது டொனேஷன் திரட்டினாங்க.
அது வந்து கலை விழா நடந்ததா? ஆ,
அந்த சமயத்தில் நாங்கள் 3 பேரும் நின்று ஃபோட்டோ எடுத்தோம்.
இப்போ பிரபு அவர்களோட உங்களுக்கு ஒரு நெருங்கிய நட்பு இருக்குல்ல?
ஆமாம், நல்ல நல்ல நட்பு. அவங்க பிரபுவை நான் ரொம்ப சின்ன பிள்ளையிலே பார்த்துருக்கேன். அவருக்கு தான் என்ன தெரியாது, சினிமா வந்த பிறகு தெரியும். பிரபு நல்லா பழகக்கூடிய ஒரு ஆள், ரொம்ப ஃப்ரீயாக பேசுவார், பழைய குடும்பத்து விஷயங்கள்லாம் பேசுவார், ஜாலியாக இருப்பார், நல்லா சாப்பிடுவார், நம்மளையும் சாப்பிட வச்சு அழகு பார்ப்பார். அது மாதிரி அப்போ 3 பேரும் அப்படி இருக்கும்போது
இப்போ இதுல இருக்க 2 பேர் முக்கியமானவங்க, மேல கவுண்டமணி சார், கீழே செந்தில் சார்.
ஆமாம்,
இந்த காம்பினேஷன் பத்தி
கவுண்டமணி செந்தில் லாரல் ஹாடி மாதிரி. கவுண்டமணி சார் வந்து எனக்கு 77லேருந்து பழக்கம். 77 16 வயதில் போயிட்டு வந்தாங்க.
நீங்க சினிமா வர்றதுக்கு முன்னாடி.
அதான் சினிமாவில் வர்றது 79 தானே சினிமா, 77ல் இப்போ இது 16 வயதில் இவங்கெல்லாம் போயிட்டு வந்தாங்கன்னு கேட்டோம்னா போய் கேட்பேன், என்னங்க எப்படி இருக்குது, நாடக ஆர்டிஸ்ட் இவங்கெல்லாம்.
ஆ,
செந்தில்லாம் அமைதியாக இருப்பார், வேட்டியை தூக்கி கட்டிக்கிட்டு அமைதியாக நிற்பார். மற்றபடி யாரும் பேசிக்க மாட்டார். நானும் கவுண்டமணி நல்ல ஃப்ரெண்ட்ஸு 2 பேரும். காஃபி சாப்பிட்றது, போண்டா சாப்பிட்றது அப்படின்னு ஒவ்வொன்றா விட்டடிச்சுக்கிட்டே இருப்பார். அப்பயே
அதான் அவர் தனிப்பட்ட முறையில விட்டு அடிக்கிறத பத்தி நிறைய பேர்
அது தனிப்பட்ட முறையில் எல்லாரையும் திட்டுவார், அது சிரிப்பாக வருது. நம்ம என்கிட்ட பேசும்போதெல்லாம் லேசாக சிரிப்பு வரும். சினிமாவில் அவர் எல்லாரையும் திட்டுறாரு, சிரிப்பு எல்லாம் சிரிக்கிறாங்க. அது மாதிரி ரொம்ப சுய சிந்தனையாளர் யார் கவுண்டமணி அண்ணன். அவர் அதிகம் படிக்காதவர், பட் சுய சிந்தனையாளர், நல்ல சுய சிந்தனையாளர். நேட்டிவிட்டி ஃபிகர் அவருக்கு இருக்குது. அதே மாதிரி செந்திலுக்கு நேட்டிவிட்டி ஃபிகர். செந்தில் முகத்தில் ஒரு இன்னசென்ஸ் ஃபேஸ் இருக்கும், ஒரு இன்னசென்ஸ் இருக்கும்.
ஆமா.
அது மாதிரி இவர் அப்படியே கொஞ்சம் கிண்டல் பண்ணுற நையாண்டியா, நான் லைஃப்லேயே நையாண்டி தானே பண்ணுறாரு. அதனால் அவருக்கு வந்து இவர் அப்பராகவும் அவர் லோயராகவும் தெரிகிறார். லோயர்கிட்ட இவர் அடி வாங்கும்போது தானே இவருக்கு சிரிப்பு வருது நமக்கு.
அடுத்த புகைப்படம்.
ராஜா அண்ணன் நான் வந்து முத முத பார்த்தது 1962 சின்னமனூருங்கிற ஊரில் எலெக்ஷனுக்கு வந்தாங்க. பாவலர் வரதராஜன் தம்பி இதெல்லாம்.
அப்ப அவங்க அண்ணனோடைய அந்த இசைக்குழுல
ஆமாம், எல்லாரையும் பார்த்துருக்கேன், பட் எனக்கு நினைவில் இல்லை. அதுக்கப்புறம் வந்து என்னுடைய ட்ரைனிங் ஸ்கூலில் நான் படிக்கும்போது ஏனின்னு ஒரு ட்ராமாவுக்கு மியூசிக் படம் வந்தார் இளையராஜான்னு. அப்போ பாஸ்கர் இவங்கெல்லாம் உட்காந்து மியூசிக் பண்ணிக்கிட்டான். அப்போ நான் பார்த்தேன். அப்போ நான் பார்த்ததுலேயும் இவர் தான் இளையராஜான்னு தெரியாது.
அதுக்கப்புறம் வந்து அன்னக்கிளி வந்த பிறகு அந்த முத்துகிருஷ்ணனுங்கிற வாத்தியார் என்னை சந்திச்சார். யோ இளையராஜா யார் தெரியுமான்னு. யாருங்க? ஏணி ட்ராமா இல்லை, அதில் மியூசிக் போட்டார் அவர் தான். அப்படியா, அவர் தான்? நான் அவர் வேறு யாரும் இல்லை, பாவலர் தம்பின்னாங்க. அப்போ தான் எனக்கு தெரியும் பாவலர் வரதராசன் தம்பின்னு. அன்னக்கிளி வந்து கொஞ்ச நாள்ல.
இப்போ இளையராஜா அவர்களுடைய இயல்பை பற்றி பலரும் பல விதமாக சொல்கிறாங்க இல்லையா? நேரில் பழகுறதுக்கு வந்து கொஞ்சம் கடினமானவன்னு சொல்ல,
அதெல்லாம் ரொம்ப குழந்தை மாதிரி பேசுவாருங்க. அதெல்லாம் என்னை பொறுத்தவரையிலும் அப்படி தான், குழந்தை மாதிரி பேசுவார், ரொம்ப சிரிப்பார், ரொம்ப நல்லா சிரிப்பார். நிறைய இன்னொன்று, நமக்கு இசையை பற்றி நல்லா தெரிஞ்சாதானேங்க அவர்கிட்ட போய் கேட்கணும். நம்ம ஏதாவது சந்தேகங்கள் கேட்கலாம். அவரை பாராட்டும் போது அவருக்கே எரிச்சலாக இருக்கும், என்ன பாராட்டுற நம்மளை பற்றி தெரியலையா அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று, நம்ம தமிழ்நாட்டு ஜனங்களெல்லாம் அவர் ஜனங்களாக தான் நினைக்கிறார். அவர் நம்ம தமிழக மக்களை ஒரு சொந்தக்காரராக நினைக்கிறார். அப்படி நினச்சிக்கிட்டு தான் பேசுகிறாரு. அது மற்றவங்களுக்கு அது உரிமையாக என் திட்டுறாரு, அது புரிஞ்சுக்கல அவங்க, வேறு ஒன்றுமே இல்லை.
அதனால தான் உரிமையா ஏன் இசைனால தானே நீங்கள் வாழ்றீங்க.
இசையில் மிகப்பெரிய ஒரு கோலை வச்சுட்டார். அதில் நான்லாம் போய் பண்ணப்புறம்லாம் போய் பார்த்தேன், எந்த இடத்துல நான் உட்காந்து சாப்பிட்டேன் கொண்டேன், எங்கே உட்காந்துருந்தேன், அம்மா எந்த இடத்துல வேலை செஞ்சாங்க, கருதறுத்தாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் சொன்னார். அவருடைய ஸ்கூலில் படித்த கிளாஸில் டெஸ்கில் எங்கே உட்காந்தேன்லாம் சொன்னார். ஆனால் நல்ல டைப் தான். நம்ம பழகுற விதத்தில் இருக்குது. ஆமாம், புதுசாக யாராவது போனால் அவர் டியூட்டி கான்சியஸாக இருப்பார். அந்த நேரம் எல்லாரையும் போக சொல்லுவார். நம்மளும் போய் கண்ட நேரம் அவர்கிட்ட போனோம்னா எரிச்சலாக தானே, வேலையை கெடுக்கக்கூடாதுல்ல.
ஆமாம்.
ஆமாம், மற்றபடி மிகப்பெரிய சாதனையாளர், மிக நல்ல எளிமையானவர் தான். எனக்கு தெரிஞ்ச ஒன்றுமே இல்லை. நான் தான் சும்மா பயந்துக்கிட்டு கேட்பேன் ஏதாவது.
அடுத்த புகைப்படம். இந்த புகைப்படம் இப்படி ஒரு புன்னகை, ஏதோ என்ன சொன்னாங்க உங்கள்கிட்ட?
இவங்க வந்து இல்லை ரொம்ப ரசித்தாங்க. இவங்கள்ட்ட என்னென்னா, ஒரு என்னை விட 2 வயசு மூத்தவங்க, என்னை விட 2 வயசு மூத்தவங்க, நல்ல ஷார்ப்பு பிரெயின், ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக புரிஞ்சுக்குவாங்க. ரொம்ப அடுத்தவனை பாராட்டுறதுல நம்பர் 1, நல்லா பாராட்டுவாங்க. என்னைய ரொம்ப பாராட்டினாங்க. 3/4 மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆமாம், 3/4 மணி நேரம்.
எப்பயும் 1 நிமிடம் 2 நிமிடம் தான் அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அவ்வளோதான் கொடுப்பாங்க. எனக்கு 3/4 மணி நேரம் கொடுத்தாங்க. பேசிக்கிட்டே இருந்துட்டு நான் வர்றதுக்கு முன்னாலே, நான் ரூமுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாலே எந்திரிச்சு கும்பிட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. எம்ஜிஆர் மாதிரி தான் இருந்தார். அப்புறம் நான் உட்காந்த பிறகு தான் உட்காந்தாங்க. அந்த மாதிரி நாகரிகம். என் காரு வெளியே நான் முடிச்சுட்டு போகும்போது யார்கிட்ட சொன்னாங்கன்னு தெரியாது. கரெக்டாக 45 நிமிஷம் முடிஞ்சோன்னே அப்போ நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லி வந்துட்டு வெளியே வந்தால் கார் ஸ்டார்ட் ஆகி ஏசி போட்டிருக்கு. நான் டிரைவரை கேட்குறேன், ஏயா?
அவங்க சொல்லி போட்டு வைக்க சொல்லுங்க.
அவங்க பியர்ட்ட சொல்லி ஸ்டார்ட் பண்ணி அது என்னன்னு தெரில. 45 நிமிஷம் பேச போகிறேன், 40வது நிமிஷமே 35லே போட்டுருன்னு சொன்னாங்களான்னு தெரில. இதெல்லாம் மிலிட்ரி ஆக்ட் மாதிரி இருந்துச்சு எனக்கு பார்த்தா. அப்புறம் வெளியே போய் டிரைவர்கிட்ட கேட்குறேன், இல்லை 10 நிமிஷத்துக்கு முன்னாலே அம்மா ஆள் சொல்லி விட்டு கார் ஸ்டார்ட் பண்ணி அது ஏசி போட்டு கார் இந்த டைரெக்ஷனில் நிற்கிது போகிற மாதிரி. அந்த இடத்துல தான் ஜெயலலிதா அம்மா கார் நிற்க.
அந்த அளவு நுணுக்கமாக கவனிச்சு.
என்னங்கிறீங்க? ஐயோ, அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மனுஷன். ரொம்ப ஃப்ராங்காக பேசுவாங்க நல்லா. அது என்கிட்ட பேசுனாங்க ஃப்ராங்காக. ஏன்னா அதெல்லாம் அவங்க இல்லை, அதனால் இப்போ சொல்லக்கூடாது அதெல்லாம்.
ஆனால் எல்லாமே ஃபேட்டலிஸ்ட், எல்லாத்தையும் ஃபேட்டுன்னு எடுத்துக்கிட்டாங்க.
ஆ.
எல்லாத்தையுமே நமக்கு வர்றது எல்லாமே ஃபேட்டுன்னு எடுத்துக்கிட்டாங்க. அது மட்டும் நான் உரிமையோடு சொல்லிக்கிறேன்.
அடுத்தது கலைஞரோட பல்வேறு கட்டங்கள்லையும் நீங்க நெருக்கமா இருந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நான் இருந்தா இருக்கேன்.
என்ன
அது கலைஞர் வந்து 85ல் எடுத்தது தஞ்சாவூரில் மேல் ஃபோட்டோ. இது கீழே வந்து 2006 என்னமோ, கீழே 2006 2007. பல்வேறு கட்டங்கள். நான் முத முத அவரை பார்த்தது 1961ன்னு நினைக்கிறேன். எலெக்ஷன் சமயத்தில் ஊரில் சின்னமனூருங்கிற ஊரில் நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எஸ்எஸ்ஆர் இவரும் வந்து ஒரே காரில் இறங்குனாங்க.
நீங்க ஊர்ல இருந்த போது.
இறங்கி அங்கே ஒரு மலைச்சாமி தேவர்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு thank பண்ணவோ இல்லை எலெக்ஷனுக்கு ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கோ வந்தார். அவர் வெளியூர் போயிருந்தார். அதனால் ஒரு அரை மணி நேரம் நான் ஜன்னல்கிட்ட நின்று கலைஞரை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ கூட எங்கள் மாமாவை பற்றி சொல்லுவேன்.
அப்ப என்ன வயசு சார் உங்களுக்கு?
அப்போ எனக்கு நான் 12 வயசு, அவருக்கு வந்து அப்போ 38 வயசு. நம்ம என்னோட 25 வயசு மூத்தவர். ஆமாம், 38 வயசில் அவரை பார்த்தேன், அவருடைய 38 வயசில். அது மாதிரி பெரிய பாக்கியம். ஜன்னல் பக்கத்துலேயே ரொம்ப நேரம் உட்காந்து ரெண்டு பேரும் பேசியிருந்தாங்க. எஸ்எஸ்ஆர் வரும். நான் அப்படியே பக்கத்தில் இருந்தேன். எங்கள் மாமாவை சொல்லலாமா சொல்லலாமான்னு பயந்துக்கிட்டு அப்படியே இருந்துட்டேன். அப்புறம் அதான் முத முத பார்த்தது. அப்புறம் மெட்ராஸ் வந்து நடிகராகி, அதுக்கு முன்னால் டீச்சராக இருக்கும்போது எனக்கு வீடு கொடுத்தாரு ரெண்ட் கண்ட்ரோலில், ஒரு 85 ரூபா வாடகை.
ஓ, கலைஞரோட வீட்டுல நீங்க இருந்தீங்க.
கலைஞர் ரெண்ட் கண்ட்ரோலில் எனக்கு வீடு கொடுத்தார் புரசவாக்கத்தில்.
ஆ.
புரசவாக்கத்தில் ரெண்டாவது தடவை ஜெயிச்சார்ல அண்ணா இறந்த பிறகு.
ஆமா.
அண்ணா இறந்த பிறகு இவர் ஃபஸ்ட் டைம் ஜெயிச்சு அந்த சமயத்தில் நான் போய் எங்கள் மாமாட்ட லெட்டர் வாங்கிட்டு போய் கொடுத்தேன். உடனே எனக்கு ஒரு வீடு கொடுத்தாரு, 85 ரூபா வாடகை, 2 ஃப்ளோர். ஆமாம், அந்த மாதிரி காற்று வரும். அந்த மாதிரி ரொம்ப நல்லா. அதுக்கப்புறம் நான் சினிமாவில் வந்த பிறகு அதெல்லாம் சொல்லி காமிச்சேன். அவங்ககிட்ட வந்தேன், கொண்டேன், இங்கே பார்த்தேன். அவனு ரசித்தார் எல்லாத்தையும். நினைவாற்றல் எக்ஸ்ட்ராடினரி நினைவாற்றல், speed and strategist, speed and strategist.
Speed and Strategist.
அந்த ஸ்ட்ராட்டஜி பண்ணுறதுல மிகப்பெரிய ஆள். அதே மாதிரி தான் இவரும் காமராஜரும்.
ஆ.
காமராஜரும் ஸ்பீட் அண்ட் ஸ்ட்ராட்டஜி, இவரும் ஸ்பீட் அண்ட் ஸ்ட்ராட்டஜி. ரெண்டு பேரும் அப்படிப்பட்ட ஒரு இதில் இருக்கனால தான் இத்தனை வருஷம் அவர் நின்னார்.
இருந்திருக்காங்க வெற்றிகரமா.
இது வந்து மெட்டி படத்தில் ஷூட்டிங்கில் எடுத்தோம். வடிவுக்கரசி இருக்குது.
ஒரு படத்துல நிறைய முக்கியமானவங்க இருக்காங்க.
ஆமாம், வடிவுக்கரசி, மகேந்திரன் இல்லை, சரத்பாபு இல்லை, செந்தாமரை இல்லை, அப்புறம் அசோக்குமார் இல்லை, அந்த இவர் நார்த் இந்தியன் இல்லை, மிச்சமெல்லாம் நாங்கள் 3 4 லேடிஸ் இருக்காங்க, நான் இருக்கேன், அவ்வளோதான். நாங்கள் 4 பேர் இருக்கோம். இந்த சைடு உள்ள யாருமே இல்லை. இவர் இருக்கார், அந்த தெலுங்கு நடிகர் இருக்கார். அவர் அந்த இதில் இருந்தா இருக்கார்.
ரெண்டாவதா இருக்காரு.
அவர் மகேந்திரன் பக்கத்தில், அவர் தெலுங்கு நடிகர், அவர் இருக்கார். இந்த ஆனந்த் ஸ்டூடியோ ஒன்று தியேட்டர், இது வீட்டினுடைய ஓனர் தான் அவர். கடைசிக்கு அப்புறம் கடைசி அசோக்குமார், அசோக்குமாரும் போயிட்டார், அசோக்குமாரும் போயிட்டார்.
ஆ. அவரு கேமராமேன், டிஓபி. ஆ.
அது மாதிரி சரத்பாபெல்லாம் எனக்கு ஆச்சரியம் இருக்கு. அவர் இறந்ததெல்லாம்.
நடிகர் செந்தாமரை
செந்தாமரையெல்லாம் எனக்கு 68லேருந்து பழக்கம். செந்தாமரை வந்து கலாட்டா கல்யாணத்தில் நடித்தப்போ மகேந்திரன்ட்ட கேட்டேன், இவர் யாருங்க இங்கிலீஷ் ஆக்டர் மாதிரி ஆக்ட் பண்ணுறாரு அப்படின்னு. யோ இவர் பேர் செந்தாமரையா அப்படின்னு சொல்லி அவரை பற்றி வரலாறு சொன்னார். அப்புறம் நான் பழைய படம்லாம் பார்க்குறேன், எல்லா படத்துலையும் இருந்திருக்காரு. அப்புறம் நல்ல பழக்கம். 60 அவர் திமுக காரரு, திமுக அனுதாபி. அவர் சொன்னார், என்னுடைய பணத்தை வந்து கலைஞர் தான் தூக்கி போடுவார்னாரு. இவர் 34 35 என்னமோ, கலைஞர் 24. என்னங்க உங்களோட 10 வயசு மூத்தவர், அவர் போய் தூக்கி போடுறாருங்க. ராஜேஷ் பாரியா, நீ பாருடா பார், என்னை தூக்கி அவர் தான் போடுவார். அதே மாதிரி அவர் தான் தூக்கி போட்டார்.
அப்படிதான் நடந்தது.
அப்படி தான் நடந்தது. அவர் கரெக்டாக நியூமராலஜி பண்ணுவார். என் வீடு கட்டினோன்னு சொன்னார், நீ ஒரு நாள் கூட அங்கே தூங்க மாட்டேனார். இதுக்காகவே போய் நான் ஒய்ஃபோடு போய் ஒரு நாள் தூங்கினேன். கடைசி வரைக்கும் நான் வாழவே இல்லை அந்த வீட்டில். அந்த வீடை விற்றுட்டேன். அதுக்கப்புறம் தான் இப்போ அந்த வீடு.
இயக்குனர் மகேந்திரன் வந்து
மணிந்தன் என்னுடைய அத்தை பையன். அவர் 59ல் மெட்ராஸ் வந்து எம்ஜிஆர்கிட்ட சேர்ந்தார். 4.5 வருஷம் எம்ஜிஆர் வீட்டில் இருந்தார். அப்போ வந்து எம்ஜிஆர் பழக்கம்னு சொல்லி எங்கள் மாமனார் கல்யாணத்துக்கு இவர் வரும்போது இவரை தொட்டு பார்ப்பாங்க எங்கள் ஊரில் எல்லாம்.
ஓ எம்ஜிஆருக்கு பழக்கமானவர்,
ஏன்னா எம்ஜிஆருடைய காற்று பட்டிருக்கும்ல, எம்ஜிஆருடைய காற்று பட்டிருக்கும் மக்கள் அப்பா அதெல்லாம் இது அது பேர் என்ன, நாடோடி மன்னன் வந்த சமயம் வந்து இது நாடோடி மன்னன் திருடாதே அந்த நேரம் இல்லை.
அந்த அளவுக்கு மக்கள் வந்து எம்ஜிஆர் மேல.
அப்படியே அது நாடோடி மன்னனுக்கு அப்புறம்லாம் அவர் எங்கேயோ போயிட்டார். அவர் காற்று பட்டிருக்கும்ல உங்கள் மேலே அப்படின்னு சொல்லிட்டு தடவுனாங்க. இன்னும் ஞாபகம் இருக்குது எனக்கு அதெல்லாம். அப்புறம் மகேந்திரன் வந்தோடனே நானும் 68ல் வந்தேன். அவருக்கு 9 வருஷம் கழித்து நான் வந்தேன். வந்தவுடனே இவர் அப்பயே சினிமாவெல்லாம் கிண்டல் பண்ணுவார், தமிழ் படத்தை. அதெல்லாமே அவர் அந்த கிரிட்டிசிசம் படத்தில் நல்லா டைரக்ட் பண்ணார். நம்ம சத்யஜித்ரை ரொம்ப பாதித்தவர், சத்யஜித்ரை ரொம்ப ஃபேன் அவர்.
இப்போ கமல் சார் அவரோட உங்களுடைய நட்பு இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் பெருமளவு தெரியும். இப்போ ரஜினி சார் அவங்களோட உங்களோட நட்பு எப்படி?
நல்ல நல்ல நட்பு, நல்ல நட்பு. அப்போ ரஜினி சாருடைய ஃப்ரெண்டு விட்டல் படம் எடுத்தார், ராஜேஷை போடுங்க அப்படின்னு சொன்னார். அவர் ஒரு கெஸ்ட் வேஷத்தில் வந்தார்.
உங்களுக்கு ரொம்ப பழக்கமானவங்க, அவங்களோட மரணம் வந்து திடீர்னு அந்த மாதிரி நடந்தது எப்படி இருந்தது?
அது மாதிரி ஒரு மர்மமாக இருக்குது எனக்கு. வடிவேல் சாரும் நம்ம எம்ஆர் ராதாண்ணனும் ஆச்சரியப்படுவேன் நான். 2 பேரும் படிக்காதவங்க, 2 பேரும் மனிதர்களை படித்தவர்கள். மற்றபடி எந்த பாத்திரம் கொடுத்தாலும் அதில் வில்லனா போட்டால் கூட நாளைக்கே செய்ய தயார். எனக்கு என்கிட்ட ஒரு வில்லத்தன்மை இருக்குங்கிறதே யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன்.
Down to earth person and a very good actor.
நான்லாம் 1 மணி நேரத்துக்கு முன்னாலே புறப்பட்டு ஏர்போர்ட் போயிடுவேன். அதில் என்ன நிறையா வாய் சண்டைகள் வரும். கோச்சிக்க மாட்டார் நெல்கன் ரவி, ரொம்ப பாராட்டுவார் என்ன.
GT Holidays வழங்கும் Rajesh Sir 75 இணைந்து வழங்குபவர்கள் டாக்டர் சாலை ஜெயகல்பனாவின் சித்த முத்திரை உலகளாவிய ஆராய்ச்சி மையம், Aachi gulab jamun mix, Krea Viboothi 2 in 1 soap.
Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
கோவிலுக்கு போனா கிடைக்கிற மன அமைதி கிரியா விபூதி சோப்ல குளிச்சாலே கிடைக்கும். கிரியா விபூதி சோப் வீட்டை கோயிலாக்கிடும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
டாக்டர் சாலை ஜெயகல்பனாவின் சித்த முத்திரை உலகளாவிய ஆராய்ச்சி மையம்.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.